குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ பன்னிரெண்டாவது பாடலும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ மான்வேட்டை ஆடுதற்கு சந்திர சூரியரும் தாம் போந்த காவனத்தே வந்து விளையாடியல்லோ என் கண்ணம்மா மனம் மகிழ்ந்து பார்ப்பதென்றோ. இது அந்த பாட்டு. அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக கொண்டு மந்திர தேரில் ஏறி மான்வேட்டை ஆடுவதற்காக சந்திர சூரியர் உலாவும் காட்டில் விளையாடி மனம் மகிழ்வது எப்போது அப்படின்னு மேலோட்டமாக சொல்லியிருக்காருங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, அந்தரம் அப்படின்னு மனசையும், ஐந்தெழுத்து அப்படின்னு ஐந்து புலன்களையும், மந்திரத்தேர் அப்படின்னு சுவாச கதிகளையும் சொல்றாரு. மனம் அப்படிங்கிற வில்லையும் புலன்கள் அப்படிங்கிற அம்பையும் யூஸ் பண்ணி ஞானம் அப்படிங்கிற மானை பிடிக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் மந்திர தேரேறி மான்வேட்டை ஆடுதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனித சுவாசங்கள் உயிர் நிலை பெறுவதற்காக துணையாக தான் இருக்கு. நுரையீரல்கள் சுருங்கியும் விரிஞ்சும் வெளி சுவாசமும் உள் சுவாசமும் நடைபெறதுக்கு உதவுது. எந்த ஆதார சக்தியை கொண்டு நுரையீரல்கள் இடைவிடாமல் சுவாசிப்பதாகிய இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதே ஒரு விந்தை தான். இதன் இயக்கமும் சுவாசமும் நின்று போனால் உயிரும் போயிடும். உண்மையில் சுவாச நடப்பு அப்படிங்கிறதே ஒரு மந்திர தேர்தான். மனிதன் இந்த மந்திர தேராகிய சுவாசத்தை பிராணாயாமங்கள் மூலம் நெறிப்படுத்தி உயிர் வளம் பெற முடியும். மரணத்தை கூட வென்று விடலாம் அப்படிங்கிறது ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. இதைத்தான் மந்திர தேரேறி மான்வேட்டை ஆடுவதற்கு ஒப்பாக சொல்றாரு. எந்த காட்டுல போய் வேட்டையாடுறதாமா? சந்திர சூரியர் உலாவும் காடு அது. சந்திரன் அப்படிங்கிறது இடைக்கலை, சூரியன் அப்படிங்கிறது பிங்கலை. இதை சந்திரக்கலை சூரியக்கலை அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த இரண்டு கலைகளும் உலாவக்கூடிய காடு தாங்க நம்மளுடைய உடம்பு. இடது நாசி துளை வழியே நடக்கும் இடைக்கலை சுவாசத்தின் வழியாகவும் வலது நாசி துளை வழியே நடக்கும் பிங்கலை சுவாசத்தின் வழியாகவும் செய்யப்படும் பிராணாயாமம் என்ற சாதகத்தை சந்திர சூரியரும் தான் போந்த காவனத்தை வந்து விளையாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனம் மகிழ்ந்து பார்ப்பது என்று அப்படின்னும் கேட்டிருக்காரு. இதன் மூலமா என்ன சொல்றாரு அப்படின்னா, மனம் ஒருமுகப்பட்டு புலன் அடக்கத்தோடு சாதகம் செய்யும் பிராணாயாமங்களினால மனிதன் எய்துகிற மேம்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மேம்பாடுகள் மனித உடம்பு, உயிர், மனம் மூன்றிலும் இயங்கி மனிதனை மனித தன்மைகளோடு உயர்வடைய செய்யும் அப்படிங்கிறதையும், அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறி ஆடுகின்ற மான்வேட்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் யோக நெறியான ஆசன முறைகளையோ பிராணாயாமம் தியானம் இவற்றினுடைய ஒழுங்கு முறைகளையோ ஒரு கட்டமைப்போட பாடி இருந்தாங்கன்னா பரவாயில்ல. பாட்டில் சொல்லியிருக்கிற விஷயங்களை வச்சு நம்ம அபியாசம் செஞ்சும் பார்க்க முடியாது. பாடல்களுடைய நயத்தை வேணா ரசிக்கலாம், அவ்வளோதாங்க. பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குருதேவர் வேணும். அதை பற்றி ஏதாவது பாடலில் சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கலாம். மீண்டும் பதிமூணாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.